பத்து ரூபாய் இயக்கம் பீம்ஜி அறக்கட்டளை ராத்திரி ராமசுந்தர் முன்னெடுப்பில் சமுக ஆர்வலர்கள் பாதுகாப்பு மாநாட்டு நிகழ்வில் அரச பயங்கரவாதத்தாலும் சமூக குற்றவாளிகளாலும் படுகொலை செய்யப்பட்ட தோழர் விடியல்குமார் உட்பட தோழர்களுக்கு வீர வணக்கத்தை பதிவு செய்து தோழர்களின் குடும்பத்தார்களுக்கு ஆதரவையும் ஆழ்ந்த இரங்கலையும் இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். இந்நிகழ்வை சிறப்பாக முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் பத்து ரூபாய் இயக்க தலைவர் தோழர் விஸ்வராஜ் ஐயா மற்றும் பீம்ஜி அறக்கட்டளை நிர்வாகி ராத்திரி ராம்ஸ் இதழ் நிர்வாகி மற்றும் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். இது சரியான நேரத்தில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்தது சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளது. இங்கு தோழர் டிராபிக் ராமசாமி அவர்களுடைய புகைப்படத்தை தொடக்கமாகவும் முடிவிலே நம்முடைய மது ஒழிப்பு போராளி ஐயா சசி பெருமாள் அவர்களுடைய படக்கத்தை படத்தை இறுதியாகவும் வைத்துள்ளார்கள். டிராபிக் ராமசாமி என்றாலே சமூக ஆர்வலருக்கு வழிகாட்டியாகவும் முன்னோடியாகவும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர். தனி மனிதனாகவும் போராட முடியும் என்கிற ஒரு உறுதித்தன்மையை நிலைநாட்டியவர் மது ஒழிப்பு போராளி ஐயா சசி பெருமாள் அவர்கள். ஐயா டிராபிக் ராமசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் நான்காம் தேதி சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவர் இறந்த அந்த சூழலில் அந்த நேரத்தில் கொரோனா காலகட்டம், தோழர்கள் ஒரு ஏழு பேர் தான் நான் உட்பட அந்த மருத்துவமனையில் இருந்து அவரது உடலை மறுநாள் அவர் வீட்டுக்கு எடுத்து சென்று இறுதி அடக்கம் நானும் இன்னொரு தோழரும் சேர்ந்து அந்த இறுதி அடக்கத்தை செய்தோம். என்னுடைய கையாலும் என்னுடைய தோழரின் கையாலும் தான் அந்த தகன மேடையில் ஐயா டிராபிக் ராமசாமி உடலை தகன மேடையில் வைத்து இறுதி அடக்கம் செய்தோம்.
மது ஒழிப்பு போராளி ஐயா சசி பெருமாள் அவர்கள் நாகர்கோவில் உண்ணாமலையில் மதுக்கடை அகற்றும் போராட்டத்தில் காவல்துறையின் அலட்சியத்தால் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய உடலை வைத்து அன்றைக்கு அதிமுக ஆட்சியில் அரசியல் கட்சியினர் மிகப்பெரிய அரசியலை மேற்கொண்டார்கள். அன்றைக்கு நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கூட ஐயா சசி பெருமாளின் மரணம் மிகப்பெரிய மக்கள் தளத்திற்கு ஒரு மது ஒழிப்பு போராட்டத்தை எடுத்துக்காட்டியது. ஐயா சசி பெருமாள் உடலை அவர்கள் அரசியல் செய்தாலும் சேலம் மேட்டுக்காடு இளம்பிள்ளை அவர் வீட்டிற்கு அவர் உடலை அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தோளில் சுமந்து வந்த சூழலில் கூட அவர்கள் உடலுக்கு முதல்வராக மலர் மரியாதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது ஒரு ஆத்ம திருப்தியாக நான் உணர்ந்து இன்று வரை மது ஒழிப்பு போராளி சசி பெருமாள் அவர்களுடைய பெயரையே என்னுடைய போராட்ட களத்துக்கு போராட்ட களத்துக்கு பெயராக அமர்த்தி நாங்கள் தொடர்ந்து இந்த மதுக்கடைகளை தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற இந்த முன்னெடுப்பு பணிகளை எடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். நேரம் கருதி இங்கு நாம் அதிகமாக பேச முடியாது. ஆனாலும் எதற்காக இந்த இடத்தில் நாம் குழுமி இருக்கிறோம் என்றால் சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். ஆகவே நாம் தனியாக இருக்கக்கூடாது. தொடர்ந்து நாம் அனைவரும் ஒவ்வொரு ஒருவர் அறிமுகமாக வேண்டும், ஒன்றிணைய வேண்டும். அதுவே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்திலும் நல்ல நோக்கத்திலும் இந்த குழுமத்தை கூடி கூட்டியிருக்கிறார்கள் நம் தோழர்கள். ஆகவே இந்த வாய்ப்பை நாம் நன்றாக பயன்படுத்திக் கொண்டு இனிவரும் காலங்களில் மக்கள் நலன் சார்ந்து மண்ணுரிமை சார்ந்து நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்திலும் நாம் தனியாக போகக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருவருக்கொருவர் ஒரு உதவியுடனும் ஆதரவுடனும் நாம் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதுவே நம்முடைய போராட்டத்திற்கு பலமாகவும் நமக்கு பாதுகாப்பும் இருக்கும். ஆகவே நீங்கள் உங்களுடைய போராட்ட களத்திற்கு காந்தியவாதி சசி பெருமாள் மறு ஒழிப்பு போராளிகளுடைய எங்களுடைய களத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களையும் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு நேரம் கருதி என்னுடைய தொடர்பு எண்ணை இங்கு நான் உங்களிடம் நான் இங்கு பதிவு செய்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் பதிவு செய்து என்னை தொடர்பு கொள்ளும் பொழுது நாங்கள் முன்னெடுக்கும் நிகழ்வுக்கு சென்னையில் அழைப்புகள் கொடுப்போம். உங்கள் நிகழ்வுக்கும் எங்களை அழைப்புகள் கொடுங்கள். நாங்கள் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறோம் என கேட்டுக்கொண்டு என்னுடைய தொடர்பு எண்ணை இங்கு நான் பதிவு செய்கிறேன். Eight one double four three two four five six nine eight one double four Three two four five six nine.
முடியல. எப்படி அந்த
தோழர்களை, இறுதியாக ஒன்றை நான் சொல்லி நாம் பதிவு செய்கிறோம். அரசியல் கட்சிகளும் இயக்கமும் மக்களுக்கு சரிவரை செயல்படாததெல்லாம் இது போன்ற சமூக ஆர்வலர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் சமூக போராளிகளும் இந்த மக்கள் களத்துக்கு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் கொள்கையிலே உறுதிப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். நாம் பிழைப்புவாதிகள் இல்லை, கொள்கைவாதிகள். நாம் கூலிக்கு மாரடிப்பவர்கள் இல்லை, உரிமைக்காக போராடுபவர்கள் என்பதை மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி இனி வரும் காலங்களில் மக்கள் நலம் சார்ந்து மண் உரிமை சார்ந்து நாம் ஒன்றுபட்டு பயணிப்போம். இழந்த உரிமைகளையும் வரும் தலைமுறைகளையும் பாதுகாப்போம் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.